அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா தை மாதம் எட்டாம் நாளும் அஷ்டமி, மாசி மாதம் எட்டாம் நாளும் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. கிடைக்கவே கிடைக்காது. வியாழக்கிழமையோட நினைந்து வந்திருக்கிறது குருநாள் தேய்பிறை அஷ்டமி. நல்ல விஷயங்களை இங்கிருந்து துவங்குங்கள். நல்லதெல்லாம் ஆரம்பிங்க அஷ்டமியில். அஷ்டமியில் போர் போட்டோம், தண்ணி வந்தது. அஷ்டமியில் போய் இடம் கரையம் பண்ணோம், நல்லா இருந்தது. அஷ்டமியில் ஆஃபீஸ் போட்டோம், வளர்ந்தது. அஷ்டமியில் ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து ஓஹோன்னு போயிட்டுருக்கிறாரு, அதுக்கு நான் தான் காரணம்னு ஊரில் பல பேர் என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. அதுக்கும் இதற்கும் எங்கள் நிர்வாகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு வெளியில் நாங்கள் போர்டே வச்சுட்டோம். அதான் விஷயமே. தேய்பிறை அஷ்டமி வளர்ந்து கொண்டே இருக்கும், வளரும் வளரும் வளரும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதான் விஷயம். அதனால் இந்த அஷ்டமி திதி நாம் வந்ததுக்கு பிறகுதான் இது இந்த அளவுக்கு பார்க்கப்படுகிறது. நான் எதையோ ஒன்று ட்ரெண்டை உருவாக்கணுங்கிறக்காக உருவாக்கலை, வெற்றியை தருகிறது, அவ்வளோதான். நாம் வெற்றியை தரக்கூடிய, நான் சோதிச்சு பார்த்து எனக்கு வெற்றினா தான் அது உங்ககிட்ட வரும். அப்போ நான் வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம் அஷ்டமி குருநாள். குரு பகவானை வணங்குங்கள், குருநாதரை வணங்குங்கள். வணங்கி கொண்டு அஷ்டமியில் நல்ல காரியங்களை எல்லாம் துவங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வியாழக்கிழமை என்னுடைய அன்பு சீடர்கள் அனைவருக்கும் நீங்கள் அனைவரும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என் குருநாதரும் சொக்கநாதரும் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஏன்னா இருபதாம் தேதி ஒரு ரெண்டு மூணு கமிட்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன், கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்குது. அதனால் அன்பர்கள் யாரும் இன்று என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை குறிப்பாக பேர் சொன்னால் சங்கடப்படுவீங்க. அதனால் வாங்க, திதியோக karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை எட்டு மூணு வரை மூணு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். காலை ஒன்பது ஐந்து வரைக்கும் துருவம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை எட்டு மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு இரவு எட்டு மணி வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். தமிழறிஞர் கா நமச்சிவாயம் பிறந்த தினம், விடுதலை போராட்ட வீரர் சரத் சந்திர போஸ் அவர்களுடைய நினைவு தினம், இந்திய விடுதலைக்காக போராடிய வீராங்கனை தமிழகத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் திருமதி வைமு கோதை நாயகி அவர்களுடைய நினைவு தினம். இருபதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு நீங்கள் வந்து இந்த வழக்குகளை பேசி முடிப்பது, பிரச்சனைகளை பேசி முடிப்பது, உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்காக நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை சமாதானப்படுத்துறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.